தமிழகத்தில் பல பிரச்சனைகளை தீர்க்க முடியாத நிலை இருப்பதால் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி மக்களை திசை திருப்ப நினைப்பதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே.வாசன் தெரிவித்தார். அரியலூர் மாவட்டம் மீன் சுருட்டியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
இன்றைக்கு தமிழகத்தில் பல பிரச்சனைகள் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் அரசு கவலைப்படாமல் அதனை தீர்க்க முடியாத நிலை இருப்பதால் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி மக்களை திசை திருப்ப நினைக்கிறது என்று கருதுகிறோம்.
விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திற்குள்ளேயே மணல் கொள்ளை நடைபெற்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கிராவல் மண் அள்ளிய மூன்று டிராக்டர்கள் மண் அள்ளும் இயந்திரத்தை பறிமுதல் செய்த போலீசார் இது தொடர்பாக கம்பத்து ராஜா, சுந்தரமூர்த்தி, கருப்பசாமி ஆகிய மூன்று பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.